Hi friends, welcome to my channel Moni Home Care. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு அத்தை அப்படிங்கிற உறவுக்கு என்ன ஒரு மகத்துவம், என்ன ஒரு அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அத்தை அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தம்பி பசங்க, அண்ணன் பசங்க நம்மளை கூப்பிட்ற உறவுக்கு பேர் தான் அத்தை. சரிங்களா? நம்ம தம்பியோட குழந்தைங்களா இருக்கலாம், அண்ணனோட குழந்தைங்களா இருக்கலாம், இவங்க தான் அத்தை. இவங்க வந்து நம்மளை வந்து அத்தைன்னு கூப்பிடுவாங்க. இந்த அத்தை அப்படின்னு கூப்பிட்ற உறவு இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ ஒரு பெரிய இதுவாக இருந்தாலும் அதுக்கு வந்து வேல்யூவே கிடையாது. ஏன்னா அத்தை வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷமான உறவு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஸ்பெஷல் தான் என் தம்பி பசங்க, எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். என் அண்ணன் பசங்களும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். காரணம் நான் அத்தை, அதனால் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அப்பாவோட மறு உருவமாக தான் நம்ம வந்து நம்ம தம்பியை பார்ப்போம், நம்ம அண்ணனை பார்ப்போம். சரிங்களா? அவங்க யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அப்பாவோட மறு உருவமாக பார்ப்போம். அப்போது நம்ம அண்ணனோட பசங்களும் சரி, பிள்ளை தம்பியோட பசங்களையும் சரி, நம்ம வந்து அப்பாவோட உருவமாகவே பார்க்குறதுனால அவங்கள யாரும் எந்த சொல்லும் சொல்லிடக்கூடாது, அவங்கள யாரும் ஒரு அடி அடிக்கக்கூடாது, யாராவது ஏதாவது பேசிட்டாங்கன்னா நமக்கு வந்து நம்ம அப்பாவை பேசின மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். உள்ளே இருந்து நமக்கு அப்படியே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நமக்குள்ளேருந்து ஒரு கோபம் வரும். யார் நீ, நீ ஏன் அந்த மாதிரி சொல்கிற, ஏன் என் தம்பி பையனை நீ திட்டின, ஏன் என் அண்ணன் பையனை நீ திட்டின அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். இதுக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு ஸ்பெஷலு, அவங்க ரொம்ப ஓவராக பண்ணுவாங்க, தம்பி பசங்கன்னா அப்படியே ரொம்ப தூக்கி தலைமேல வச்சு. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம அண்ணனில் பாதியாகவும் தம்பியில் பாதியாகவும் அப்பாவோட முழு உருவமாகவும் நம்ம பார்க்கறதுனால தான் அந்த குழந்தைங்க மேலே நமக்கு வர அந்த ஒரு ஈர்ப்பு, பாசம், இது எல்லாமே வந்து பன்மடங்கு அதிகமாக ஆகிறதுக்கு காரணம். இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த அத்தை உறவு வந்து நீங்கள் ரசிச்சிருக்கீங்க? எத்தனை பேருக்கு இந்த அத்தை உறவு வந்து ரொம்ப பிடிக்கும்? இல்லை நான் சொல்கிறதுல ஏதாவது தப்பான கருத்து இருக்குது அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள்.
இல்லை ஓகே சிஸ்டர், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நீங்கள் கரெக்டான விஷயம் தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இன்னும் வந்து புதுசாக பார்த்துட்ருக்கிற உறவுகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லைவ், சாரி லைவுன்னு சொல்லிட்டேன், லைவ்லேயே பேசி பேசி லைவ் அப்படிங்கிறதே வந்துருச்சு. இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இதில் நான் அத்தையோட மகத்துவத்தை பற்றி பேசியிருக்கேன். அப்படிலாம் நீ ஒன்றும் பெருசாக பேசலாமா அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் கழுவி ஊற்றுங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் நல்லா பேசியிருக்கேன், நான் இந்த விஷயம் நான் சொன்ன விஷயம் கரெக்டு அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளையா என்னை நினச்சி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.